அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் ஆடி மாத பௌர்ணமியானது வரப்போகிறது. அந்த பௌர்ணமியின் பொழுது ஏற்படக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களை பொறுத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே விருச்சிக ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆடி பௌர்ணமியானது ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று வருகிறது. ஜூலை இருபதாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு ஒன்பது மணி முதல் ஜூலை இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு ஐம்பத்தி ஒரு மணி வரையுமே இருக்கின்றது. அதாவது இந்த ஆடி மாத பௌர்ணமி ஜூலை இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை வரையுமே இருக்கின்றது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகத்தின் மீது அதிகமான ஈடுபாடு இருக்கும். மன அமைதிக்காக அதிகமாக முயற்சி எடுப்பீர்கள். உங்களின் முன்னேற்றத்திற்காக பல வாய்ப்புகள் அமையும். அதை சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உத்தியோகம், தொழில் என்று உங்களின் வேலைகளை சரியாக திட்டமிட்டு செய்ய வேண்டும். மேலும் இந்த மாதத்தில் ஆதரவற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த ஏதாவது உதவிகளையும் செய்யலாம். கிரகங்களின் சஞ்சாரம் மனதில் உற்சாகத்தை கொடுக்க போகிறது. பாக்கியஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் இணைந்து இருப்பதால் பண வருமானம் அபரிமிதமாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சமுதாயத்தில் செல்வமும் செல்வாக்கு உயரும். கணவன் மனைவி உறவில் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். பண விஷயத்திலும் விலை உயர்ந்த பொருட்களிலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மேலும் இந்த மாதத்தில் குலதெய்வ வழிபாடு செய்வது நன்மையை தரும். குரு பார்வை குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொடுக்க போகிறது. திருமணம் போன்ற சுப காரியங்களும் கைகூடி வரும். சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்றார். தொழில் சிறப்படையும். உயர்கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரம் விருத்தியடையும். பாக்கியஸ்தானத்தில் மூன்று கிரகங்கள் இணைந்துள்ளதால் மகாலட்சுமி யோகம் கைகூடி வரப்போகிறது. மேலும் கடந்த ஒரு மாதமாக அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சூரியனின் சஞ்சாரத்தால் ஒரு சில நெருக்கடிகளை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டு இருக்கலாம். பாக்கியஸ்தானத்தில் ஏற்படும் சூரியன் பெயர்ச்சி பல துறைகளில் வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். உங்கள் அதிர்ஷ்டம் வலுவடையும். தைரியம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்கள் பெரிய லாபத்தை பெறலாம். பொருளாதார வளம் மேம்படும். ஒரு சிலருக்கு வீடு, வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். தேவையற்ற செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. குடும்ப பெண்கள் பல வகைகளிலுமே ஒத்துழைப்பு தருவார்கள். விருந்து விழா என்று சென்று வருவீர்கள். உறவினர்கள் வகையில் கருத்து வேறுபாடு வரலாம். ஒதுங்கி இருப்பது நல்லது. அவர்களால் நன்மையே கிடைக்கும். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போக வேண்டும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சுமூகமாக பேசி தீர்த்து கொள்வது நல்லது.
தாய் வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாத முற்பகுதியில் நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி கிடைக்கக்கூடும். வீடு கட்டவோ அல்லது விரிவுபடுத்தவோ தேவையான கடன் உதவி கிடைக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் அதிக கவனம் செலுத்துங்கள். பணியாளர்களுக்கு பணிச்சுமையும் அலைச்சலும் அதிகமாக இருக்கலாம். ஆனால் அதற்கு ஏற்றவாறு பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சலுகையுடன் கூடிய இடமாற்றம் கிடைக்கும். மாத முற்பகுதியில் பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சில சலுகைகளும் கிடைக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த கடன் எளிதில் கிடைக்கும். தொழிலதிபர்கள், வியாபாரிகள் ஓரளவு லாபம் அடைவார்கள். மாத ஆரம்பத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். மாத பிற்பகுதியில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளும் நீங்கும். பங்குதாரர்களால் பிரச்சனை ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. பணியாளர்களுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். பெண்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவார்கள். சுயதொழிலில் ஈடுபடும் பெண்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஆடை ஆபரணம் வாங்கும் யோகம் உண்டாகும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதிகாரிகளால் ஆதாயம் உண்டாகும். அடுத்ததாக பாதம் நான்கு விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு பனிரெண்டு ஆண்டிற்கு பிறகு உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் இதுவரையும் உங்களுக்கு இருந்த சங்கடம் காணாமல் போகும். உங்கள் ராசிநாதனும் குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகம் உண்டாகி இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த வளர்ச்சியை இப்போது அடைவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமண வயதினர்களுக்கு நல்ல வரன் அமையும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணம் கைகூடி வரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி நிறைவேறும். பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தேங்கியிருந்த தொழிலில் மாற்றம் ஏற்படும். உற்பத்தியும் லாபமும் அதிகரிக்கும். லாபம் பல வழிகளிலுமே அதிகரிக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்றவற்றில் ஈடுபட்டு இருப்போருக்கு விருப்பங்கள் பூர்த்தியாகும். செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். எதிர்காலத்திற்குரிய பாதை தெரியும். சுகஸ்தானமான நான்காம் இடத்தில் சஞ்சரிப்பதுடன் தனம் பத்தாம் பார்வையால் ராசியையும் பார்த்து உங்கள் உடலில் நலிவினை ஏற்படுத்தி வந்த சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் நோய்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். அலைச்சல் குறையும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். நீங்கள் ஈடுபடுகின்ற செயல்களில் வெற்றி உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்துவது அவசியம். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் ஒன்று. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை இருபத்தி ஏழு முப்பது, ஆகஸ்ட் மூன்று ஒன்பது மற்றும் பனிரெண்டு. அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து சங்கடங்களை வழங்கி வந்த உங்கள் நட்சத்திரநாதன் சனி வக்ரமடைந்து இருப்பதால் இதுவரை இருந்த சங்கடங்கள் விலகும். உடல்நிலை சீராகும். கனவு நனவாகும். துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள்.
உங்களுக்கு இருந்த தடைகள் விலகும். குருவின் பார்வை ராசிக்கு உண்டாவதால் செல்வாக்கு உயரும், நெருக்கடி நீங்கும், பொருளாதார நிலை உயரும். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு முன்னேற்றம் காண்பீர்கள். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். லாபஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதுடன் குருவின் பார்வையும் அங்கே இருப்பதால் வருமானம் உயரும், செல்வாக்கு உண்டாகும். வெளிநாட்டு தொடர்பால் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பால் நிலை உயரும், வருமானம் அதிகரிக்கும். புதிய பொறுப்பு வரும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். விவாகரத்து பெற்றவர்களுக்கும் துணையை இழந்தவர்களும் மறுமணத்திற்குரிய முயற்சி வெற்றியாகும். நிறைவேற்றாமல் இருந்த வேண்டுதல்களை நிறைவேற்ற குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்று வருவீர்கள். புதன் வக்கிரம் அடைவதால் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கொள்வது நல்லது. சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் பனிரெண்டு, அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, ஆகஸ்ட் எட்டு மற்றும் ஒன்பது. அடுத்ததாக கேட்டயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ராசிநாதன் செவ்வாயும் குருவும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து சப்தம பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதால் நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் காலம் இது. உங்கள் வாழ்க்கையிலிருந்த சங்கடங்கள் எல்லாம் விலகுவதுடன் சந்தோஷமும் அதிகரிக்கும். உங்கள் நிலையில் எதிர்பார்த்த முன்னேற்றம் தோன்றும். புதிய பாதை தெரியும். தம்பதிகளுக்கிடையே இருந்த சங்கடங்கள் விலகும். ஒரு சிலருக்கு திருமணம் நடைபெறும். உடல் நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். நோயிலிருந்து முழுமையாக மீண்டு வருவீர்கள். மாதத்தின் முதல் பகுதியில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரிக்கும் சுக்கிரனால் கனவு நனவாகும், பொன் பொருள் சேரும். முயற்சி ஸ்தானத்தில் குருவின் பார்வை உண்டாவதால் உங்கள் முயற்சி வெற்றியாகும், திறமை வெளிப்படும். வேலை செய்கின்ற இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும். மற்றவர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகளும் இல்லாமல் போகும். புதன் பகவானின் சஞ்சார நிலையும் ஐந்தாம் இடத்தில் ராகுவும் சஞ்சாரிப்பதுடன் மேற்படிப்பில் ஒரு சில சங்கடங்கள் ஏற்படுத்தலாம் என்பதால் இந்த நேரத்தில் மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் இரண்டு மற்றும் மூன்று, அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் ஐந்து, ஒன்பது மற்றும் பதினான்கு. மேலும் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் வெவ்வேறு சிறப்புகள் இருக்கின்றன. வைகாசி மாத பௌர்ணமி நாளில்தான் முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாகம் கொண்டாடப்படுகின்றது. அதே போலவே ஆனி பௌர்ணமி அன்று கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து வழிபடுவது பழக்கமாகும். அதே போலவே ஆடி மாத பௌர்ணமி தட்சிணாயன காலத்தின் முதல் பௌர்ணமியாகும். இந்த ஆடி பௌர்ணமி சனிக்கிழமை மாலை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை அன்று முடிகிறது. ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி உத்திராட நட்சத்திரத்தில் ஏற்படும். உத்திராடம் என்பது சூரியனின் நட்சத்திரமாகும். ஞாயிற்றுக்கிழமை அன்று பௌர்ணமி வருவதால் ஆடி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் சூரிய பகவானை வழிபடுவதும் சிறப்பு.
ஞாயிற்றுக்கிழமை காலை சூரிய பகவானை வழிபட்டு அம்பாள் மற்றும் சிவபெருமானையும் வழிபடலாம். பௌர்ணமி நாளில் அன்னதானம் செய்யலாம். இயலாதவர்களுக்கு உதவி செய்யலாம். மேலும் கூழ்வார்க்கும் திருவிழாக்களில் உங்களால் முடிந்த உதவிகளையும் செய்யலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.